ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர ஒரிக்கை சங்கர ஓங்கார சங்கர நங்கநல்லூர் சங்கர நலமெல்லாம் சங்கர மகாபெரிவா மகராஜி கி ஜெய். ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, குழந்தைகள் முதல் பெரியவர் வரை இந்த காஞ்சி மகான் தொடரை ஒவ்வொரு நாளும் பார்ப்பதை தங்களுடைய வாழ்க்கையின் ஒரு நியமமாக, ஒரு பணியாக, ஒரு வேள்வி போல செய்கின்றீர்கள். உங்கள் அத்தனை பேருக்கும் அனந்த கோடி நமஸ்காரம். எல்லாம் வல்ல மகா பெரியவருடைய அருளால் மலைவளம் சுரந்து மண்வளம் பெருகி எல்லோருடைய இல்லத்திலும் சுபகாரியங்களே நடக்க வேண்டும் என்று நாம் மனம் மெய் மொழிகளால் இறைவனுடைய பாதத்தை சிக்கன பற்றி நிகழ்வுக்குள் செல்கின்றோம். ஒரு பெரிய வைணவ உபன்யாசகர் பெரியவரை ஒரு மதிய பொழுதில் சந்திக்க வருகின்றார். காஞ்சிக்கு பக்கத்தில் வந்தவாசியில் அன்று மாலை அவருடைய ராமகாதை உபன்யாசம் தொடர் நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது இப்போ கூட நீங்க kancheepuram தேனம்பாக்கம் ஓரிகை தாண்டி நீங்க போனீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பெரிய பண்டரிபுரத்து கிருஷ்ணன் மாதிரி தென்னாங்கூர்ல பெரிய கோயில் கட்டி, அதுவும் ஆச்சாரத்தோட ஹரிதாஸ் சுவாமிகளுடைய அந்த மகோ உன்னதமான ஆசிர்வாதத்தோட ஞானானந்த சுவாமிகளுடைய நெறியோட அந்த தென்னாங்கூர் கிருஷ்ணன் கண்கொள்ளா காட்சியா தருவார். இந்த தென்னாங்கூருக்கும் வந்தவாசிக்கும் பக்கத்துல இந்த உபன்யாசகருடைய பேச்சு. சரி, பெரியவாளை பக்கத்துல சேவிச்சுட்டு போயிடுவோன்னு வந்திருக்கார். அந்த உபன்யாசகர் மேல பெரியவாளுக்கும் பெரிய அன்பு உண்டு, எல்லாம் நமஸ்காரம்லாம் பண்ணார். அன்னைக்கு அங்க ஜட புராணம் நடந்துட்டு இருக்கு. ஜட புராணம் வேற, ஜடாயு புராணம் வேற, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஜட பாராயணம், இந்த ஜட பின்ற மாதிரி பாராயணம் சொல்லிகிட்டே இருப்பா. ஜட பாராயணம்ங்கிறது பெரிய படித்த வேத பண்டிதர்கள், கணபாடிகள் இவாள்லாம் செல்றது தான் அந்த ஜடபாராயணம். இன்னைக்கும் நிறைய கோயம்புத்தூர்ல அற்புதமான ஒரு மட்டு இருக்கு, அங்க நடந்துட்டு இருக்கு ஒரு வேத பாடசாலை. அங்க ஒரு அக்னிஹோத்திரி இருக்கார், அவ பாடசாலையில நடக்கிறது. நம்ம முசிறி பெரியவா அவளுடைய இதுல ஜடபாராயணம் நடந்துட்டு இருக்கு. நம்ம தேனம்பாக்கத்துல மடத்துல, இப்படி பல இடங்கள்ல அப்போது ஜடபாராயணம் நடந்துட்டு இருக்கு. ஆனா அந்த உபன்யாசகர் வந்தபோது ஜடபாராயணம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. உபன்யாசகர் வந்தா பெரியவாளை சேவிச்சுட்டார், எல்லாம் பண்ணிட்டு பிரசாதம்லாம் வாங்கும்போது பெரியவா சொன்னா, எங்க உபன்யாசம் நடந்துட்டு இருக்கு? தென்னாங்கூர் வந்தவாசி இடையில ஒரு கிராமத்துல சொல்லிட்டு இருக்கேன். ரொம்ப சந்தோஷம். எத்தனை நாள்னா 7 நாள் சொல்றேன். இன்னைக்கு என்ன பேச போறேன்னா ஜடாயுவை பத்தி சொல்ல போறேன்.
அப்படியே பெரியவா நேரம் செல்ல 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 எப்படி கன்றை நோக்கி பசு வருமோ, எப்படி ஒரு வெள்ளைக்கட்டியை நோக்கி எறும்பு போகுமோ, ஒரு மலரினுடைய தேனை அருந்துவதற்கு வண்டு எப்படி ரிங்காரமிடுமோ, அதுபோல பெரியவாவை நோக்கி அந்த உபன்யாசகருடைய பார்வை கொஞ்சம் கொஞ்சமா ஈர்க்கப்பட்டதா. பெரியவா சொன்னாலாம், 10,000 பாட்டு தந்த ராமாயணத்துல ஜடாயுக்கு ஒரு பெரிய இடத்தை தந்தான் இல்லையோ கம்பன் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சு, எத்தனையோ பாத்திரம் இருக்கு. குகன் இருக்கான், அங்கதன் இருக்கான், வீடனன் இருக்கான், பரதன் இருக்கான், லக்ஷ்மணன் இருக்கான், தாடகை இருக்கா, அகல்கை இருக்கா, பல பாத்திரங்கள் எல்லாம் சொல்லிட்டு, ஆனா ஜடாயு பாத்திரம் படிக்கும் போதே உள்ளத்தை ஒரு மாதிரி செய்ய முடியோ. எப்படி பாருங்க பெரியவா ஹின்ஸு கொடுக்குறா பாருங்க. ஜடாயுக்கு பேரே தேய்ந்து ஒளிர் துண்டத்தான். அந்த மூக்குடைய அழகு இருக்கு பாருங்க, அதை தேய்ச்சி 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 கல்லுல ஒளிர் உடையதா வச்சுக்குமா. ஏன்? அதுதான் அதோடைய ஆயுதமா. பிற்காலத்துல அன்னை சீதா பிராட்டி கற்பின் கொழுந்து, கற்பின் கனலி, முக்கோடி வாழ்நாள் முயன்றுடைய பிறந்தவும் எக்கோடி யாராலும் வெல்லப்படாத ஆற்றல், வாரண பொருந்த மார்பு வரையினை எடுத்த தோள், யாரு? ராவண. அன்னை சீதா பிராட்டிய பர்ணசாலையிலேருந்து தூக்கின்னு போகும்போது அவ பட்ட துன்பத்தை பார்த்தது இந்த ஜடாயு. போய் ராவணனோட சண்டை போடுறது யாரு? ராவணன் வீரத்துக்கு இணை ராவணன் தான். ஆனா தான் ஒரு பறவைகளின் அரசன், அதை பத்தி எல்லாம் கவலைப்படலை. கொத்தி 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 சண்டை போட்டதான். கடைசியில ராவணனுடைய அந்த கொடியவே கலட்டி தூக்கி விட்டெறிஞ்சோன்னா அவன் கோவப்பட்டு தான் அந்த அழக வெட்டி எறிஞ்சுட்டான். தேய்ந்து ஒளிர் துண்டத்தான், துடிச்சு கடந்ததான் ஜடாயு. பிற்காலத்துல அப்புறம் ராமனும் லக்ஷ்மணனும் வந்தபோது எல்லாத்தையும் சொல்றாங்க. அதுக்கு முன்னாடியே தசரத குழந்தைகள், தசரதன் இறந்தோன்னு தான் உயிர் விட்டுருவேன்னு சொன்னார். இல்லை, நீங்க எனக்கு அப்பா மாதிரி, நீங்க தான் இருக்கணும்னார். தசரத சக்கரவர்த்திக்கே செய்ய முடியாத ஈம காரியங்களை ராமனும் லக்ஷ்மணனும் சேர்ந்து ஜடாயுக்கு அந்திம காரியங்களை எல்லாம் செஞ்சா அதெல்லாம் பெரிய புண்ணியத்தினுடைய சிறப்பு. எப்படி பரிவா பாருங்க. அப்படி ஜடாயுவை பத்தி பேச போறேன்னு அவர் இடையில ஒரு ஹியூமரா, அந்த பக்கம் ஜட பாராயணம் நடந்துட்டு இருக்கு, நீங்க பாட்டுக்கு ஜடபாராயணத்தை பத்தி பேசிட்டாதீங்க, ஜடாயுவை பத்தி பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜடாயுனுடைய சிறப்பெல்லாம் பெரியவா அப்படியே 1 2 3 4 5ன்னு இவர்கிட்ட சொல்லிட்டு, என்ன மேன்மை பாருங்க, என்ன மேன்மை பாருங்க. ராமாயணத்துல பார்த்தேலா, மனுஷாளுக்கு துன்பம் வந்தா விலங்கு காப்பாத்துறது, விலங்குக்கு துன்பம் வந்தா மனுஷன் காப்பாத்துவான்னு நம்ம படிச்சிருக்கோம். அப்ப கம்பநாட்டு ஆழ்வார் வைஷ்ணவர்கள்லாம் அவர் ஆழ்வார்னு தான் சொல்லுவா, விபீஷ்ணனே விபீஷ்ண ஆழ்வார்னு தான் சொல்லுவா. அவ்வளவு பக்தி ஸ்ரத்தையா இருப்பவா வைஷ்ணவா. பெரியவா சொல்றா பாருங்க, அந்த ஜடாயு பாருங்க, கம்பநாட்டாழ்வார் எவ்வளவு இதை அக்ரிணைன்னு நம்ம நினைக்கிறோம், ஆனா உயர்திணையை விட பெரிய மனிதநேயம் மிக்கது ஜடாயுங்கிறத இந்த மண்ணுக்கு காட்டினார் பாருங்கோ. அதனாலதான் சூரிய குலத்துல தோன்றி பெரிய அவனை பார்க்கறதுக்கு 1000 கோடி கண்கள் வேண்டும்ங்கிற ராமச்சந்திரனுடைய திருக்கரத்தால் ஈமக்காரியம் நடக்கிறதுன்னா புண்ணியம் புண்ணியம் புண்ணியம். எதிர்பார்ப்பு இல்லாத செய்யக்கூடிய செயலை செய்தால் விலங்குக்கு கூட வீடு பேரும் மோட்சமும் ஆண்டவனால் கிடைக்கும் என்பது ஜடாயுவினுடைய புராணம் நமக்கு சொல்கிறது. இல்லையா இல்லையா அப்படின்னு உபன்யாசகர்கிட்ட கேட்டாராம். எல்லாம் முடிஞ்சோன்னா உபன்யாசகர் சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணி, சுவாமிகளே, நான் கம்பராமாயண புஸ்தகத்துல ஜடாயுவை பற்றிய பகுதிக்குள்ளேயே மூழ்கிட்ட மாதிரி இருந்தது. பெரியவா சொன்னது எனக்கு பெருமாளே சொன்ன மாதிரி, பெரியவாளை சேவிச்சுன்றேன், உங்க ஆசீர்வாதத்தோட நடக்கும். நிறைய நிறைய கிராமம் கிராமமா போய் பண்ணுங்கோ, மக்களுக்கு நல்லது செய்யுங்கோ. ஒரு சிறிய விஷயத்துல கூட எவ்வளவு மேன்மை கருத்துக்களை சொல்லக்கூடிய பெரியவா பெரியவா தான். மீண்டும் இது போன்ற சுவைமிகு செய்திகளோடு நாளை சந்திப்போம். ஜெய் ஜெய் சங்கரா.